பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு, துன்பங்கள் உங்களை துரத்தி கொண்டு வருகிறதா? நான் பிறந்ததிலிருந்து இன்று வரை நான் துன்பத்தில் தான் இருக்கிறேன், கஷ்டத்தில் தான் இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு பரிகாரமும் கை கொடுக்கவில்லை. நான் ரொம்ப வேதனையாக இருக்கிறேன். நான் வாழ்வதா இல்லை நான் சாவதா என்று நிறைய பேருடைய ஒரு எண்ண அலைகளை பற்றி தான் இப்போ அந்த எபிசோடு நான் போடுறேன். அவசியம் இந்த எபிசோடு வந்து எளிமையான ஒரு பரிகாரத்தை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்களோ, கேட்டீங்களோ, செஞ்சீங்களோ, செய்யாமல் போனீங்களோ தெரியாது. இந்த பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். உங்களை துரத்தி கொண்டு வந்த துன்பங்கள் உங்களை விட்டு ஓடிவிடும். நீங்களே ஆச்சரியப்படும் அளவிற்கு இது வேலை செய்யும். ஆனால் நம்ம தான் இதை முயற்சி பண்ணோம். ஏன்னா கர்மான்னு ஒன்று ப்ராசஸ் இருக்குது. கர்மாவின் படியே வாழ்க்கை நம்மளை நடத்தி கொண்டு போகிறது. நான் வாழ்க்கையில் வந்து நான் ரொம்ப இப்போ ஏன்னா இந்த பிறவியில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் வந்து சேவை செய்கிறேன், நான் தானம் பண்ணுறேன், நான் தர்மம் பண்ணுறேன், நான் வந்து பண்ணாத வந்து சேவையே இல்லை, நான் பண்ணாத தானமே இல்லை, ஓடி தேடி அவர்களுக்கு நான் கொடுக்குறேன். நான் வந்து வஸ்திர தானம் கொடுக்குறேன், நான் அன்னதானம் கொடுக்குறேன், நான் வந்து கோதானம் கொடுக்குறேன், நான் நீர் தானம் கொடுக்குறேன், நான் மோர் தானம் கொடுக்குறேன், நான் வந்து நிறைய தானம் அவரவர்களுக்கு என்ன ஒரு பிரயாத்தமோ அதைபடி நான் செஞ்சுட்ருக்கிறேன். ஆனால் என்னை துன்பம் என்னை துரத்தி கொண்டு வருகிறது. இதற்கு வந்து ஒரு விடிவு காலம் கிடைக்குமா அப்படின்னு மாதிரி நான் சித்தர்களை தேடுறேன், நான் ரிஷிகளை தேடுறேன், நான் வந்து கடவுளை தேடுறேன், நான் போகாத கோவிலே இல்லை, நான் வேண்டாத தெய்வமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் நீக்க வேதனையோட துன்பத்தோட கஷ்டத்தோடு இருக்கிறாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் போட்டாவே போதும் அப்படின்னு சொல்கிற குரூப் நான். அவசியம் லைஃப் சக்ஸஸ் தெரப்பி ப்ரோக்ராமை பார்த்துட்டு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணி வச்சிங்க. பெல் பட்டனை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு நான் வந்து போடும் வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும் அப்படின்னு மாதிரி. ஏன்னா நிறைய பேர் வந்து என்னன்றாங்க, நான் வந்து ஏன் ரொம்ப நீண்ட நாளாக நீங்கள் எந்த ஒரு வீடியோவும் போடலை அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுடைய வீடியோ உப்பு வீடியோ ஆகட்டும், எலுமிச்சை வீடியோ ஆகட்டும், லவங்கப்பட்ட வீடியோ ஆகட்டும், பச்சை கற்பூரம் வீடியோ ஆகட்டும், கருங்காலுடைய கட்ட வீடியோ ஆகட்டும், நிறைய வீடியோ மருத்துவத்துறையாகவும் ஆன்மீகத்துறையாகவும் நாங்கள் வந்து நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறோம், பயன்பட்டுருக்கிறோம். ஏன் நீங்கள் வந்து வீடியோ இப்போ போடலை அப்படின்னு மாதிரி கேட்குறாங்க. அவர் கேட்டதின் பிரகாரம் நீங்கள் அவசியம் லைஃப் சக்ஸஸ் தெரப்பியை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, நிறைய ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த எளிய பரிகாரம் இது வந்து நான் துன்பத்தை தீர்க்கும் தும்ப பரிகாரம். தும்பச்செடின்னு ஒரு செடி இருக்கும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. போயிட்டு ஒரு யதார்த்தமாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தூக்கு போகிறத வந்து தும்பச்செடியில் போய் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தும்பைச்செடி மருத்துவத்திற்கும் யூஸ் ஆகுது, ஆன்மீகத்திற்கும் யூஸ் ஆகுது. ஆன்மீகம் அப்படின்னா இந்த பரிகாரம், இந்த பரிகாரத்துக்கு பவர்ஃபுல்லான ஒரு வேலை செய்யுது. துன்பம் உங்களை துரத்துகிறதா, வேதனை உங்களை வாட்டுகிறதா, கஷ்டம் உங்களை வந்து க கஷ்டப்படுத்துகிறதா, அனைத்திற்கும் ஒரு சூப்பரான ஒரு சொல்யூஷன் தான். நீங்கள் தான் என்ன பண்ணணும், காட்டுப்பகுதியில் இருக்கும் தும்பச்செடியை தேடி போங்க. அதுக்கு வந்து மஞ்சள்லாம் அந்த தண்ணி மஞ்சள் த தண்ணியெல்லாம் கலந்துட்டு அந்த தண்ணியை ஆற்று மாற்றமாக ஊற்றிட்டு, என்னுடைய துன்பங்கள் விலக வேண்டும், துரத்திய துன்பங்கள் ஓடிவிட வேண்டும் அப்படின்னு மாதிரி அதை ஆற்று மாற்றுமா நல்லா தொட்டு வணங்கிட்டு, உங்கள் வயது எத்தனையோ அத்தனை முறை துளசி மாடத்திற்கு எப்படி நீங்கள் வந்து ஆத்து மாத்துமாவது சுற்றுகிறீர்களோ அதே போல தான் தும்பச்செடியை சுற்றி வரணும். அவ்வளோதான். பாவம், அதை தொட்டு வணங்கிட்டு என்னுடைய துன்பங்கள் எல்லாம் விலகிவிட்டது, என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது, என்னுடைய கர்மா பாவ புண்ணியம் எல்லாம் விலகிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு வயசுக்கு தகுந்தார் போல நீங்கள் சுற்றிட்டு பிறகு அந்த செடியை தொட்டு வணங்கிட்டு வேரோட பிடுங்குங்க. பிடுங்கி உங்கள் தலையை வந்து முப்பது டைம் சுற்றணும். சுற்றிட்டு ஓடும் தண்ணீரில் போட்டு விட வேண்டும். எளிமையா இல்லையா? ஈஸியாக இல்லையா? யார் ஒன்றாலும் பின்பற்றாமல் இல்லையா? ஆனால் துளசி இது துளசி செடிக்கு எந்த எவ்வளோக்கு வந்து வந்து ஐதீகமாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோ பண்ணுறது உங்களை துன்பங்களை போக்கும் தும்பச்செடிக்கும் ஃபாலோ பண்ண வேண்டும். இது வந்து எளிமையான ஒரு பரிகாரம். காலங்காலமாக ஆண்டு அனுபவிச்சுட்டு போன பெரியவர் சொன்ன பரிகாரத்தை தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், கஷ்டம் கஷ்டம், துன்பம் துன்பம், வேதனை, குடும்பத்தில் பிரச்சனை, எங்கே நீ வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, எல்லா இடத்துலையும் பிரச்சனையை மட்டுமே நான் வந்து எனக்கு நிம்மதியே இல்லை, சமாதானமே இல்லை, எனக்கு ஏதாவது வந்து மன கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, துன்பமாக இருக்குது, துயரமாக இருக்குது என்னை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு நீங்கள் யார் நினைத்தாலும் சரி, இந்த எபிசோடை பார்த்துட்டு அவசியம் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் கிடைக்குதுன்னு இதை வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. நான் கமெண்ட்ஸை பார்த்துட்டு உங்களுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா நான் நிறைய பேருக்கு வந்து நான் இப்போ தான் ஒரு சில விஷயம் சர்ச் பண்ணேன். நாலு வருடத்திற்கு முன்னே வந்து உப்பு வச்சு வேண்டிட்டு அவ்வளோ பேர் சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. எலுமிச்சை மரத்தை வேண்டிட்டு பரிகாரம் மட்டும் அவ்வளோ பேர் சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. பச்சை கற்பூரத்தை வேண்டிட்டு அவ்வளோ பேர் சக்ஸஸ் சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. தர்பையை வேண்டிட்டு அவ்வளோ பேர் சக்ஸஸ் ஆகியிருக்கிறாங்க. நான் போட்ட யூடியூப்பில் வந்து நிறைய பேர் இது வந்து கமெண்ட்ஸில் மொத மொதல் அப்படி தான் ஒரு சிலர் வந்து புல்லுருவின்னு அப்படி இருப்பாங்க இல்லையா, தவறும் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகவே ஒரு நபர்லாம் வந்து போட்டிருக்காங்க. அது வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆத்துமாத்துமாவை நான் வேண்டிட்டு நான் சக்ஸஸ் ஆகிட்டு நேற்று கூட ஒரு நபரை சந்திக்கிறேன். இந்த நபர் என்ன சொல்கிறாங்க, உங்கள் வீடியோவை நான் பார்த்ததுலேருந்து என் வாழ்க்கையே மாறி போயிருக்குது, நீங்கள் அவ்வளோ சக்ஸஸாக இருக்கிற அப்படின்னாங்க. ஏன் உங்களை சக்ஸஸ் ஆக்காதா, உங்களை மாற்றாதா? உங்கள் பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் வந்து நான் எளிமையான ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்குமா அப்படின்னு மாதிரி வந்து ஃபாலோ பண்ணுறேன். நான் யூடியூப்பில் வந்து பகிரங்கமாக போட்டதுக்கு காரணம் என்னென்னா, எப்படியாவது நீங்கள் எங்கள் அங்கேருந்தே நீ சுபிச்சமாகலாம், எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அந்த நாட்டில் கண்டிப்பாக ஒரு காடுன்னு இருக்காதா, அந்த காட்டில் இந்த மூலிகை இருக்காதா, இருக்கு இல்லையா? காலங்காலமாக பயன்படுத்திய ஒரு பொருளை தான் நான் உங்களுக்கு பரிகாரமாக ஃபாலோ பண்ணுறேன். துன்பம் உங்களை வாட்டுகிறதா, துயரம் உங்களை வாட்டுகிறதா, கஷ்டம் உங்களை வாட்டுகிறதா, பிரச்சனை உங்களை வாட்டுகிறதா, எதுவாக இருப்பினும் ஆயிரம் மடங்கு வேலை செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை பற்றி உங்களுக்கு நான் சொல்கிறேன். துன்பத்திலிருந்து நீங்கள் விடுதலை ஆவீர்கள். என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் தாங்க தும்பச்செடியை தேடி போகணும், அது உங்களை தேடி வராது. தும்பச்செடி எங்கே இருக்கிறதோ அங்கே போயிட்டு இங்கேருந்தே தண்ணியெலாம் எடுத்துகிட்டு போங்க, மஞ்சள் அதில் கலங்க, தும்பச்செடிக்கு ஆற்று மாற்றுமா ஊற்றிட்டு அதை தொட்டு வணங்கிட்டு, என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீர்த்தற்காக நன்றி, என் துன்பத்தை போக்கியதற்காக நன்றி, என்னுடைய கஷ்டத்தை தீர்த்ததற்காக நன்றி, என்னுடைய பிரச்சனை, என்னுடைய சாபங்கள், என்னுடைய தோஷங்கள் அனைத்தையும் விடுதலை பண்ணதற்காக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் வயசு எத்தனையோ, உங்கள் வயசு ஞாபகம் வச்சுக்கணும், உங்கள் வயசுக்கு தகுந்தாற் போல சுற்றணும். ஏன்னா கர்ம வனைக்கும் நம்முடைய பிறவி எண்ணுக்கும் அவ்வளோ சூட்டப்பட்டிருக்கு. அதனால் வயசுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து பத்து வயசாக சுற்றுங்க, இருபது வயசாக இருபது முறை சுற்றுங்க, முப்பது வயசாக முப்பது முறை சுற்றுங்க, நாற்பது வயசாக நாற்பது முறை சுற்றுங்க. எங்கேஜி எனக்கு தடை இருக்கிறது, தடைகளை தகர்த்தெறியும் ஒரு ப்ராசஸ்ஸு, பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்ஸு, வெற்றியை தரக்கூடிய ஒரு ப்ராசஸ்ஸு. அதனால் என்ன செய்யுங்க அப்படின்னா, இதை வந்து ஆத்துமாத்துமாக வந்து உங்கள் வயதிற்கு தகுந்தார் போல் வந்து அழகாக சுற்றிட்டு பிறகு வணங்கிட்டு அதை வேரோட பிடுங்கி எடுத்துட்டு உங்கள் தலையை முப்பது முறை சுற்றுங்க. ஞாபகம் வச்சிங்க. மொத மொத வந்து துளசி மாடத்தை எப்படி சுற்றணுமோ அதே போல் வந்து உங்கள் வயதிற்கு தகுந்தார் போல் வந்து சுற்றினா போதும். வயசு எவ்வளவோ அத்தனை முறை சுற்றுங்க. சுற்றிய பிறகு தான் நீங்கள் அந்த வேரோடு எடுக்க போகிறீங்க. அந்த தும்பச்செடியை எடுத்து தலையை வந்து முப்பது முறை சுற்றிட்டு ஓடும் தண்ணீரில் வீசி விடுங்கள். அவ்வளோதான். உங்கள் பிரச்சனை வீசப்படும், உங்கள் துன்பம் ஓடிவிடும், உங்கள் கஷ்டம் தீர்ந்துவிடும், உங்கள் வந்து கர்மா சரி செய்யப்படும். அவ்வளோ பெரிய ஒரு எளிமையான பரிகாரம், ஆனால் பவர்ஃபுல்லான பரிகாரம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். எத்தனை முறை ஒன்றாலும் செய்யலாம், எத்தனை நாட்கள் ஒன்றாலும் செய்யலாம், எத்தனை மாதம் ஒன்றாலும் செய்யலாம், எத்தனை வருடம் ஒன்றாலும் செய்யலாம். இதுக்கு என்ன நீங்கள் காசு செலவு பண்ண போகிறீங்களா? எதுவும் இல்லை இல்லையா? அதனால் அவசியம் ஃபாலோ பண்ணிட்டு ஓடும் தண்ணியில் போட்டாவே போதும். நீங்களே சொல்வீர்கள் ஃபீட்பேக் எப்படி வருது அப்படின்னு மட்டும் பாருங்கள். கர்மாவனையும் ஊழ்வனையும் சரி செய்யும், பிரச்சனையை தீர்க்கும். ஏன்னா தும்பச்செடிக்கு அவ்வளோ வேலை இருக்குது. நீங்கள் செய்வேன்னு நான் நம்புகிறேன். நிறைய இந்த எபிசோடை பார்த்துருக்கிறவங்களாம் வந்து நான் நன்றி சொல்கிறேன். ஏன்னா நான் பார்த்துட்டு நான் என் வாழ்க்கையில் நான் வளர்ச்சி ஆகிட்டுன்னு சொல்கிறீங்க, அதுவே ஆத்மார்த்தமான நன்றி. இந்த பரிகாரம் என் வாழ்க்கையை மாற்றின்னு சொல்லிட்டீங்க, அதுக்கு ஆத்மார்த்தமான நன்றி. இந்த பரிகாரமும் உங்களை வாழ்க்கையை மாற்றும், உங்கள் துன்பங்கள் ஓடிவிடும் அப்படின்னு இந்த எபிசோடை முடிக்கிறேன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாமே நல்லா இருக்கணும். அவசியம் திரும்ப சொல்கிறேன், லைஃப் சக்ஸஸ் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவங்க கொஞ்சம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா நிறைய நோட்டிஃபிகேஷன் வரும்போது தான் நான் போடுவோம் வீடியோலாம் உங்களுக்கு தெரியலன்னு நிறைய பேர் சொல்கிறதால தான் நான் திருப்பி சொல்கிறேன். அவசியம் எல்லாம் வல்ல இறைவன் இந்த பரிகாரத்தில் நிறைய பேர் மாற்றம் கிடைக்கணும் அப்படி மாதிரி வேண்டி இந்த பிரபஞ்சத்தையும் வேண்டுறேன், உங்களுக்காகவும் எனக்காகவும் வேண்டுகிறேன். ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயும் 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 நமச்சிவாயும்.